Shri Gurubhyo Namaha. Hari Om. Welcome back to Saha Saranaagathi. Life is a journey, and throughout our journey, there are a lot of people around there who keep on helping us without even expecting anything from us back. So we are here on this International Women's Day to think about all those people who have helped us in bringing out the best in us and staying supportive throughout without expecting anything back from us. Glad to introduce one of my f- friends from Telangana, Srimati Aruna Kumara Rajan, who has been a pillar of support throughout. A science teacher, but very strong in her Tamil, and she hosts a lot of programs, and uh, she is the one who has been supporting me for my cultural programs in Telangana. Though for the North Indian viewers, this program is being, you know, explained in English, I salute the real Tamil pronunciation from her. இந்த காணொளியின் வாயிலாக தெலுங்கானாவின் தமிழ் தாரகையுமான திருமதி அருணா காமராஜன் அவர்களை சக சரணாகதியின் சார்பில் இதயம் கனிந்த உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வாழ்த்தி வணங்க பெருமைப்படுகிறோம். Over to Srimati Aruna Kumararajan from Hyderabad, Telangana to talk on International Women's Day. தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அருணா குமாரராஜன், தெலுங்கானா மாநிலத்திலிருந்து. அனைவருக்கும் இனிய உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உயிரினும் இந்த பெண்மை இனிதடா, உயிரை காக்கும் உயிரினை சேர்த்திடும் உயிரினுக்கு உயிராய் இன்பமாகிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா என்றான் பாரதி. பாரதி அணு அணுவாய் பெண்மையின் சிறப்பை அழகாய் எடுத்து காட்டியுள்ளான். அது மட்டுமா, திருவள்ளுவரும் பெண்மை அறிவுயர பீடோங்கும் பெண்மைதான் உண்மையுற ஓங்கும் உலகு. பெண்மை எல்லா விதத்திலையும் வணிகம், தொழில்நுட்பம், அரசியல், பொழுதுபோக்கு உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் பெண்கள் உயர் பதவிகளை அமைத்து பெரும் சிறப்பினை செய்கின்றனர். அதனால்தான் பெண்மையின் மூலம் உண்மையுறும் ஓங்கும் உலகு என்று திருவள்ளுவர் கூறினார். அதற்காகவே இந்த சிறப்பான மகளிர் தின கொண்டாட்டம் அனைவரும் அன்புடனும் பெருமையுடனும் கொண்டாடுவோம். திருமதி சுஜாதா வேணுகோபால் அவர்களின் இந்த சக சரணாகதி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடியோக்கள் ஒளிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக அருமையான பதிவுகள், ஒவ்வொன்றும் ஆன்மீக பாதைக்கு அழைத்து செல்லும் இன்பமான பதிவுகள். அறிவும் ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்து இந்த சகா சரணாகதியோடு நாமும் சிறப்புடன் பெருமைப்பட வாழ்த்துவோம் திருமதி சுஜாதா வேணுகோபால் அவர்களை. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு முறை உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
And that was her short and sweet wishes to all of us. I take this opportunity to thank each and every viewer who have been following us for the so many uh, months now and who have yet to subscribe also, because uh, you have just connected with us. So stay tuned, stay supportive. Radhe Krishna. Request all the people to help each other and stay supportive to each other, because at the end of the day, what money we have, what materialistic gains we have doesn't matter. What matters is how human we are. Thank you.